வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் செய்ய போகிறேன்னா, செஃப் தாமு அவர் ஸ்டைலில் வந்து டொமேட்டோ ரைஸ் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 4 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு வரமிளகா போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. பொடிசாக நறுக்கி போட்டுக்கோங்க. அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. 5 வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க, பொடிசாக நறுக்கி. ஒரு துண்டு இஞ்சி பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா அதையும் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ 4 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க, பொடிசாக நறுக்கி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கனால நீங்கள் காரம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க, சின்ன ஸ்பூனில் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது நல்லா மசிஞ்சு நல்லா வேகணும். அதுக்காக அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா வாடையெல்லாம் போய் பச்சை வாடை ஸ்மெல் வராமல் நல்லா தொக்கு மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சோண்டு மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம சாதத்தை போட்டுக்கரலாம். ஒரு கப்பு சாதம் சேர்த்துக்கோங்க. வடித்த சாதம் நல்லா உதிரி உதிரியாகவும் வடிச்சுக்கோங்க. நீங்கள் குக்கரில் விட்டாலும் பரவாயில்ல, அந்த சாதத்தையும் நீங்கள் போட்டு கிளறிடலாம். அவ்வளோதான், டொமேட்டோ ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Thank you.